இங்கிலாந்துக்கு எதிராக Indian cricket team captain Kohli வகுத்த திட்டம் ஒண்ணு பெரிய அளவுல கை கொடுத்திருக்கு. இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் மேட்ச்ல இங்கிலாந்து டீம் அடுத்தடுத்து 2 விக்கெட்ஸ் இழந்துட்டாங்க. அஸ்வின், பும்ரா தலா ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க. லஞ்ச் பிரேக் வரைக்கும் இங்கிலாந்துடைய ஸ்கோர் 67க்கு 2. ஆரம்பத்துல இருந்து இந்த மேட்ச்ல நல்லா விளையாண்டாங்க இங்கிலாந்து டீம். ஓப்பனர்ஸ் 20 ஓவர்களை கடந்து நிதானமா ஆடிட்டு வந்தாங்க. பிச்சு பெரிய அளவுல ஸ்விங் ஆகல. இதனால அஸ்வினுக்கும் நதீமுக்கும் மாறி மாறி ஓவர் கொடுத்தாரு கோலி. அஸ்வின் மட்டும் கொஞ்சம் சரியான லைன்ல பவுலிங் பண்ணாரு. இப்படி இருக்க 24வது ஓவர்ல அஸ்வின் கரெக்டா பவுலிங் பண்ணிட்டு வந்தாரு. அஸ்வினை சமாளிக்க முடியாம ஓபனர் ரோரி பர்ன்ஸ் திணறாரு. இதை பயன்படுத்தி பெருசா ஸ்விங் இல்லாம ஸ்டெம்ப் நோக்கி அஸ்வின் பவுலிங் பண்ணாரு. இது தேவையில்லாம ஸ்வீப் பண்ண ரோரி பர்ன்ஸ் பண்ட் கிட்ட கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டாரு. இந்த விக்கெட் தான் மேட்சை மாத்திச்சு. இதுக்கடுத்து திரும்ப ஸ்பின்னர் தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. லஞ்ச் வேற வர இருக்கிறதால அஸ்வின் தான் தொடர்ந்து ஓவர் போடுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அஸ்வினுக்கு பதிலா பும்ராவை கோலி கொண்டு வந்தாரு. லஞ்ச் பிரேக் 2 ஓவர்களுக்கு முன்னாடி சரியா பும்ராவை கோலி களமிறக்கினாரு. பந்து ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும்னு எதிர்பார்த்து பும்ராவை கோலி களமிறக்கினாரு. கோலி எதிர்பார்த்தது மாதிரியே பந்து ஸ்விங் ஆச்சு. சரியா அந்த ஓவர்ல அடுத்தடுத்து பந்து ஸ்விங் ஆச்சு. இதுல எதிர்பார்த்த மாதிரியே டேனியல் லாரன்ஸ் பும்ரா பால LBW ஆயிட்டு டக் அவுட் ஆயிட்டாரு. பிச்சு மொத்தமா ரிவர்ஸ் ஸ்விங் ஆக ஆரம்பிச்சதால பும்ராவுக்கு கோலி ஓவர் கொடுத்தாரு. இதன் காரணமா கரெக்டான டைம்ல விக்கெட் வந்தது.